இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு நல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். நம்ம எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். இப்போ நான் வாங்க உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டோம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த சிக்கன் குழம்புக்கு டிஃபன் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சாதத்துக்கும் இதை சாப்பிட்லாம்.